சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. உருவன்று அருவன்று உளதன்று இலதென்றும் பரமாகி நிற்கும் பரமன் பாலா பரமன் அருள் பாலா இருளான என் மனம் ஒளியாய் பரவிடுவாய் வரியானை முகத்தோனே அருள் ஞான பதத்தோனே. இருளான என் மனம் ஒளியாய் பரவிடுவாய் வரியானை முகத்தோனே அருள் ஞான பதத்தோனே. முருகன் தனி வேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உலகு அன்று இலது அன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. அருணகிரிநாதர் போல பெரிய ஞானிகள், இறைவனுடைய பரிபூர்ணமான அருளை கொண்டவர்கள் இந்த மாதிரி வார்த்தைகள் எழுத முடியும், வேற யாரும் எழுத முடியாது. இதோட ரகசியம் என்னங்கிறத நம்ம பின்னால பார்க்கலாம். சொல் விளக்கத்தை முதல்ல பார்த்தோம். முருகன் உன்னதமான உயர் பெயர் ஆண்டவனுடையது.
தனி வேல், தனித்தன்மை வாய்ந்த வேல், முனி எல்லாம் துறந்து பழனியாய் நிற்கின்ற முனி, முனிவர்களுக்கெல்லாம் தலைவனான முனி, நம் குரு, அவன் யாரு? நம்முடைய குரு, குருவாய் வருவாய் அருள்வாய் என்கிறார். நம் குரு ஆச்சாரியன் என்று என்பதாக அருள் கொண்டு அவனுடைய அருளாலே அறியார் ஒன்றும் தெரியாதவர்கள் அறியும் தெரிந்து கொள்ளுவது தரமோ பத்ததி வழி நீதி சிறப்புத்தன்மை. உரு அன்று ரூபகமாக இல்லை, அரு அன்று அரூபமாக இல்லை, உளது அன்று இருப்பதாக தெரியவில்லை, இலது அன்று இல்லாததாகவும் தோன்றவில்லை, இருள் அன்று இருட்டாக இல்லை, ஒளி அன்று ஒளியாக இல்லை என நின்றது என்பதாக நிற்கின்றது. இந்த பொருள் யாது, அந்த பரம பொருள் யாது என்பது எனக்கு விளங்கவில்லை. இதுவரைக்கும் 12 பாட்டு 13 பாட்டு வரைக்கும் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில வந்தப்புறம் அனுபூதி சொல்லும் போதே பரமாத்மாவோட சேருகின்ற நிலைமையை உள்ளத்துக்குள்ளே எப்படி கொண்டு வருவது என்பதுதான் அனுபூதி நிலை. இறைவனோட ஒன்றரை இரண்டரை கலக்கின்ற நிலை அனுபூதி நிலை. அந்த நிலைக்கு இவர் வருவதற்கு எத்தனை படிகள் ஏறி வருகிறார் என்பதை அருணகிரிநாதர் இங்கே விளக்குகிறார். ஒரு சமயத்துல பலவிதமான ஜாதிகள், சமயங்கள், பலவிதமான தெய்வங்கள், எது தெய்வம் உண்மை தெய்வம்னு தெரியாத மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டது கிட்டத்தட்ட ஒரு 600-700 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இறைவனாலே அனுகிரகப்பட்டு சில ஞானிகள் அந்தந்த சமயத்துல துன்பத்தை ஒழித்து ஞானத்தை கொடுத்து அறிவில்லா தன்மையை நீக்கி அறிவை கொடுக்கும் பொருட்டு ஞானிகள் எல்லாம் தோன்றினார்கள். ஞான சம்பந்தர் மாதிரி நாயன்மார்கள் தோன்றினார்கள், ஆழ்வார்கள் தோன்றினார்கள். அந்த அளவிலே பலவிதமான சமயங்கள் நிறைந்திருந்த சமயத்திலே எது உண்மை என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே அருணகிரிநாதர் அவதரித்தார். அவரை கரெக்டா அருணகிரிநாதர் முருகப்பெருமான் அவரை எடுத்து செலக்ட் பண்ணி அவருக்கு ஞான உபதேசத்தை பண்ணி திருப்புகழ் என்பதை பாடுன்னு சொல்லி 12 வருஷம் தபஸ் இருந்த எல்லாம் முன்னாடி கதையில வரிசையா பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவர் முருகன் யாரு என்பதை உணர்ந்து கொண்டார். ஆனா நிறைய பேர் உணரல. பல ஜாதி சமயம் எல்லாம் சண்டை போட்டு இருந்தது. இறைவன் உருவாக இல்லை, இறைவன் உருவாக இருக்கிறான், எப்படி இருக்கிறான், எந்த சொரூபத்தில் இருக்கிறான் என்ற கேள்வியெல்லாம் வந்து தத்தளிச்சாங்க. இந்த கேள்வி அவங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னமும் நமக்கெல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் ஒரே விளக்கமா ஒரே பாடல்ல அருணகிரிநாதர் தெள்ள தெளிவாக விளக்கி கொடுத்திருக்கிறார். முருகனுடைய திருவடியானது ஒளி பொருந்தியது, ஞானம் நிகழ்ந்தது. அந்த முருகப்பெருமானுடைய முழு அருளும் அவன் திருவடியில தான் இருக்கு. திருவடியை பிடிச்சா எல்லாமே கிடைச்சுவிடும் என்பது பெரியவர்கள் வாக்கு. இங்க என்ன சொல்ற, உதவியிடை கடவும் மரகத வருண குலதுரக உபகடித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயம் என அதிகவித கலபகக மயிலின் இசை உகமுடிவில் இருளகல ஒரு ஜோதி வீசுவது உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகில் ஒருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகுமவர் பிரிது பரவசமடைய விழிசொருகி உணர்வு நிதி கொடு நியது தமது ஊடு நாடுவதும் உள்ளத்துக்குள்ளே கருத்தை வைத்து கடவுள் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமது ஊடு நாடுவதும் உரு எனவும் அரு எனவும் உளது எனவும் இலது எனவும் உழலுவன பல சமய கலை ஆரவாரம். அது பல சமயங்கள் பலவிதமா மனிதர்கள் தோன்றினாங்க, பல தெய்வத்தை வச்சு கொண்டிருந்தார்கள். இந்த ஆரவாரம் எல்லாம் ஆரவாரம்னா போடுகின்ற சத்தம் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்க சாமி உங்க சாமின்னு சண்டை போட்டிருக்கேன், இன்னும் அந்த சண்டை இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அருணகிரிநாதர் கிளியர் பண்ணி விடுறாரு. பல கலை ஆரவாரம் அது உரையவிழ, அவங்க இனிமே பேச மாட்டாங்க. உரையவிழ உணரவிழ, அவங்க உணர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. தெய்வம் எப்படி இருக்கு, யாரு எந்த சாமின்னு சண்டை போட மாட்டாங்க. உளம் அவிழ, உள்ளத்தை அவிழ விட்டு உயிர் அவிழ உளபடியே உணர்பவர் அனுபூதியானவது. அது என்னதுன்னு அவங்கள உள்ளத்துக்குள்ள புரிஞ்சிருக்கிற அளவுல ஆண்டவனுடைய அருள் கிடைக்கட்டும்னு இப்படி பிரமாதமான திருப்புகழை நமக்கு அருணகிரிநாதர் அள்ளி கொடுத்தார். இதுல சந்தேகமே இல்லை. எந்த சுவாமி எப்படி பாருங்க என்ன, எல்லாம் ஒரு பொருள் தான். அத்தனை தெய்வமும் ஒரு பொருள் தான். நீ முருகனா கும்பிட்டா கும்பிட்டுக்கோ, கிருஷ்ணனா கும்பிட்டா கும்பிட்டுக்கோ, அம்பாளா கும்பிட்டா கும்பிட்டுக்கோ, சிவபெருமானா கும்பிட்டுக்கோ, விநாயகரா கும்பிட்டுக்கோ, எந்த தெய்வத்தை நீ கருதினாலும் எல்லாம் ஆகாசாது பதிதந்தோயம் எதா கச்சது சாகரம் சர்வதேவ நமஸ்காரக ஸ்ரீகேசவம் பிரதிகச்சத்தின்னு ஆண்டவன்ட்ட போய் ஒரே ஆண்டவன்ட்ட தான் சேரணும். அது எந்த ஆண்டவன்னு நம்ம தேக்க வேண்டாம். பரம்பொருள் ஒன்றே ஒன்று. அதுக்கு பல பெயர்கள் வைத்து கூடியிருக்கிறார்கள். ஆனா இந்த முருகனுடைய ஞானமானது அறிவுக்குள்ளே சென்று அவன் அருளாலே அவன் தாள் போற்றின்னு சொல்றாரே, அந்த மாதிரி நமக்கு ஞானத்தை கொடுத்து இறைவன் எங்கே இருக்கிறான் என்பதை காட்டி தந்துடுவாராம். அதுதான் அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி சொல்ல முயற்சிக்கிறார். ஒவ்வொரு பாட்டிலும் ஒவ்வொரு விதமா ஆண்டவனை நமக்கு எடுத்து தருகின்றார். தசையாகிய கற்றையினால் முடிய உடம்பு தசையை வச்சு சுவாமி ஒரு கயிறை போட்டு கட்டி எப்படி வெக்கோல வச்சு பொம்மை பண்றதுக்கு நூலால கட்டி அதை ஒரு உருவமாக்கி அது மேல சாணியை போட்டு அது மேல மண்ணை போட்டு அது மேல முழுக்கி அதுக்கப்புறம் அதுக்கு வண்ணம் தீட்டி ஒரு உருவம் பண்ணுவது போல தசையாகிய கற்றையினால் முடிய தலை கால் அளவு ஒப்பனையாலே தடுமாறுதல் சற்றொரு நாள் உலகில் தவிரா உடலத்தினை நாயேன். பசு பாசமும் விட்டு அறிவால் அறியப்படு பூரண நிஷ்களமான பதி பாவனையுற்று அனுபூதியில் அப்படியே அடைவித்து மகிழ்வேனோன்னு அருணகிரிநாதர் சொல்றார். இதை விட கிளியரா ஒருத்தர் சொல்ல முடியாது.
இப்படி ஆகிய தசையினாலே மூடப்பட்டு பஞ்சபூதங்களாலே ஆன இந்த உடம்பானது பசு பாசம் இந்த உலகத்திலே அம்மாட்ட பிறந்தோம் அப்பாட்ட பிறந்தோம் இதெல்லாம் இருந்தது, ஆசை பாசம் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் விட்டு அறிவை கொண்டு வந்து அறிவால் அறியப்படுகின்ற பூரண நிஷ்களமான பதி பாவனை உற்று, இறைவன் பதி நாம் பசு, இந்த பதி பாவனை உற்று அந்த அனுபூதி இறைவனும் நானும் ஒண்ணு சேர வேண்டும் என்கின்ற ஒரே கருத்து அனுபூதியில் அப்படியே அடைவித்து மகிழ்வேனோன்னு அருணகிரிநாதர் சொல்றார். ஆகையினாலே நமக்கெல்லாம் அருளை கொடுக்கக்கூடிய இந்த அனுபூதியை இறைவனை இரண்டரை கடக்கின்ற அந்த ஒரு புனிதமான நிகழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நாம் முயன்று இறைவனை ஒரு தரம் முருகா என்று அழைத்தால் 3 தரம் ஓடோடி வரான் முருகப்பெருமான். அப்படி ஆண்டவனுடைய அருளை கொடுக்கக்கூடிய அந்த தூண்டுதலாக இருக்கக்கூடிய யாரு? இவன் தான் குருன்னு சொன்னாரு. இந்த முருகப்பெருமான் குருவாக இருந்து இறைவன் அருள் என்னங்கிறத நமக்கு புலப்படுத்துவான். அவன் யாரு என்ன ஏதுங்கிற கொலகோத்திரம் எல்லாம் கேட்கவே வேண்டாம். அந்த முருகப்பெருமானை அன்புடனே பக்தியுடனே உள்ளத்துக்குள்ளே இருத்தி வைத்தால் அவன் முனிவர்களுக்கெல்லாம் தளபதி. அவன் எல்லா முனிவர்களுக்கெல்லாம் தலைவன். அவன் என்ன பண்றான், அவன் அருளாலே அவன் தான் வணங்கிங்கிற மாதிரி அவன் வந்து எல்லா முனிவர்களுக்கும் தினம் தினம் சதுர்மறை முறை முனி கொடு புனல் சொரிந்தவர் புதிய விண்ணவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனேன்னு சொன்னார். சினத்தை நிந்தனை செய்கின்றவர்கள் ஆகிய முனிவர்கள் கோபமே வராது முனிவர்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட முனிவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிற தயாளுவாகிய முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அன்பை கொடுத்து ஞானத்தை கொடுப்பான் என்பதுதான். இப்போ பாட்டு பார்க்கலாம்.